ஹலோ வீவர்ஸ், மார்ச் 14ஆம் தேதி சந்திர கிரகணமானது வரப்போகிறது. இதன் பிறகு விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பல திருப்பங்களை சந்திக்க போறாங்க. பொதுவாகவே கிரகணம் என்று சொன்ன உடனேயே நமக்குள்ள ஒரு விதமான பயமானது வந்துவிடுங்க. காரணம் என்னன்னா, கிரகணங்களானது ஏதாவது ஒரு வகையில மனிதர்களுடைய வாழ்க்கையில தாக்கங்களை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில இருக்கலாங்க. அதனால தான் கிரகணம் என்று சொன்ன உடனேயே ஒரு விதமான பயமானது வந்துவிடுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த கிரகணம் முடிந்ததுக்கு அப்புறமேட்டு உலகளாவிய நாடுகள்ல ஏதாவது ஒரு வகையில தாக்கத்தை ஏற்படுத்துங்க. அது சில நேரங்கள்ல நன்மைகளாக இருக்கும், பல நேரங்கள்ல நமக்கு கெடுதலாகவும் அமையலாங்க. அப்படி நம்ம பார்க்கும்போது பல முறை பார்த்தீங்கன்னா இந்த கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நிலநடுக்கமானது பல பகுதிகளில் ஏற்பட்டு இருந்தது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம கேள்விப்பட்டு இருந்திருப்போங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இன்னொரு மிக முக்கியமான சம்பவம் சொல்லணும் அப்படின்னா 2019 டிசம்பர் மாதத்துல இறுதியாக பார்த்தீங்கன்னா ஒரு சூரிய கிரகணமானது நிகழ்ந்து இருந்தது. அதுலேயும் ஒரே ராசியில பல கிரகங்களுடைய சேர்க்கையோடு அந்த கிரகணமுமே அப்போது நிகழ்ந்து இருந்ததாக ஜோதிட ரீதியாக சொல்லப்பட்டு இருந்தது. அப்போதே பல ஜோதிடர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இது போன்ற ஒரு நிகழ்வு பார்த்தீங்கன்னா உலகளாவிய மக்களுக்கு பார்த்தீங்கன்னா சில கெடுதல்களை ஏற்படுத்தலாம், இந்த கிரகணத்திற்கு பிறகு சில விஷயங்கள் மாறுபடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டு இருந்தது. சொன்னது போலவே 2020 தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா வைரஸ் தொற்றானது ஏற்பட்டு உலகளாவிய நாடுகளையே பார்த்தீங்கன்னா ஸ்தம்பித்து நிற்க வைத்தது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இப்படி பல நிகழ்வுகளையும் நம்ம பார்த்திருந்தோம் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில தான் தற்போது இந்த 2025 தொடக்கத்தில் மார்ச் மாதத்தில் வரக்கூடிய முதல் சந்திர கிரகணமானது விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி தரப்போகிறது, உங்களுக்கு கடந்த காலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு வைக்க போகிறதா, இல்லை என்றால் அதை காட்டிலும் இன்னும் அதிகப்படியான பிரச்சனைகளை கொண்டு சேர்க்க போகிறதா அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோங்க. மேலும் இந்த கிரகணத்தின் மூலமாக உங்களுக்கு எந்தவித தோஷங்களும் ஏற்படக்கூடாது, அதன் மூலமாக எந்தவித பெரிய பிரச்சனைகளும் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இந்த இரண்டு பொருட்களை மட்டும் கலந்து குளித்துட்டு வாங்க. எனவே அந்த இரண்டு பொருட்கள் என்னென்ன, மேலும் ஜோதிட ரீதியாக உங்களுக்கு நிலைமையானது இனி எப்படி மாறப்போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 14/3/2025 வெள்ளிக்கிழமை அன்று தான் இந்த ஒரு சந்திர கிரகணமானது வரப்போகிறது. கிட்டத்தட்ட இந்த கிரகணமானது 6 மணி நேரம் நீடிக்க போகிறது. காலையில் ஒரு 9:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி மாலை நேரம் ஒரு 6 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கிரகணமானது இருக்க போகிறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களும் தொடர்ச்சியாக ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. அதாவது சரியாக சொல்ல வேண்டும் என்றால் 14/3/2025 அன்னைக்கே பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். 18/3/2025 அன்னைக்கு வக்ர நிலையில இருக்கக்கூடிய புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். 30/3/2025 அன்னைக்கு புதன் வக்ர நிவர்த்தியும் ஆக போகிறார். இப்படி பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களும் தொடர்ச்சியாக ஏற்பட போகிறது.
இதையெல்லாம் வைத்து தான் விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நடந்தே தீரும் என்றும் கணிக்கப்பட்டு இருக்கிறது. விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரிய வெற்றியானது உண்டாகக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. எந்த ஒரு வேலையிலையுமே எதிர்பார்த்த ஆதாயமானது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது இருக்க போகிறது. உங்களுடன் பக்கபலமாக ஒருவர் இருந்து தேவையான உதவிகளை உங்களுக்கு செய்து தரக்கூடிய வகையில இனி வரப்போகின்ற நாட்களானது சூழ்நிலைகளானது அமைய போகிறது. நண்பர்கள் மூலமாக புதிய வசதிகள் வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை எல்லாமே மாறப்போகிறது. புதிய ஆர்டர்கள் வருவதில் இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்க போகிறது. தேவையான பண வசதிகளானது மற்றவர்களிடம் இருந்து உங்களுடைய கைக்கு சாதகமாக வந்து சேருங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. புதிய பொறுப்புகளும் அதனால வருமானமும் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறது. எதிர்ப்புகள் எல்லாமே நீங்க போகிறது. குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க போகிறது. குடும்பத்துல சுப காரியங்களானது நல்லபடியாக நடக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. பூமி மூலமாக லாபங்களானது கிடைப்பதோடு சகோதரர்களால் நன்மைகளானது அதிக அளவுக்கு உண்டாகக்கூடிய வகையிலையும் நிலைமையானது இருக்க போகிறது. வாழ்க்கை துணைக்கு தேவையான வசதிகள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா செய்து தருவீர்கள். இதன் மூலமாக நீங்களுமே மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கை துணையுமே மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இதன் மூலமாக இருவருக்கும் இடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி வைப்பீர்கள். ராசியாதிபதி செவ்வாய் சஞ்சாரமானது எல்லா வகையிலையுமே நன்மையையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமையக்கூடும் அப்படின்னே சொல்லலாங்க. பெண்களுக்கு திறமையான பேச்சின் மூலமாக காரிய வெற்றியானது உங்களுக்கு உண்டாகக்கூடிய வகையிலையுமே நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. எதிர்பார்த்த பண வரவானது கைக்கு சாதகமாக வந்து சேருங்க. பொறுப்புகளுமே அதிகரிக்கக்கூடிய வகையில தான் நிலைமையானது இருக்க போகிறது. கலைத்துறையினருக்கு கிடைத்த வாய்ப்பை தவற விடாமல் சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியதும் அவசியமாகிறது. எதிலுமே சாதகமான பலன்களானது கிடைக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது இருக்க போகிறது. பயணங்கள் செல்ல நேரிடலாம். மன திருப்தியுடன் செயலாற்றுவீர்கள். புத்தி சாதுரியம் மூலமாக காரிய வெற்றியானது கிடைக்கக்கூடிய வகையிலையும் கொடுத்த வாக்குக்கு நிறைவேற்றுவதன் மூலமாக மற்றவர்களிடம் இருந்து மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது இருக்க போகிறது. அரசியல் துறையை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு பாராட்டுகளும் செல்வமும் சேரக்கூடிய வாய்ப்புமே அமைஞ்சிருக்குங்க. மனக்கவலைகள் அவ்வப்போது ஏற்படக்கூடிய வகையில இருக்க போகிறது. அதே சமயம் உடல் சோர்வுமே கொஞ்சம் ஜாஸ்தியாகத்தான் இருக்க கொடுங்க. ஆன்மீக நாட்டமும் மன தைரியமும் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்குங்க. கட்சியில முன்னேற்றம் காண புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். நீங்க தீட்டிய திட்டங்களுக்கு ஒப்புதலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. மக்களிடையே செல்வாக்கும் அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த வெற்றியானது கிடைக்க போகிறது. மன மகிழ்ச்சியானது உண்டாக போகிறது. சிறப்பாக நீங்களுமே செயலாற்றுவீர்கள். மேலும் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நிலைமையானது சாதகமாக இருக்க போகிறது.
மேலும் நீங்கள் இந்த சந்திர கிரகணத்தின் மூலமாக உங்களுக்கு எந்தவித தோஷ பாதிப்புகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் பார்த்தீங்கன்னா மார்ச் 14ஆம் தேதி மாலை நேரம் 6 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து குளித்துட்டு வந்துருங்க. குளித்ததுக்கு அப்புறமேட்டு, அதாவது குளிக்கக்கூடிய தண்ணீரில் கல்லுப்பையும் மஞ்சளையும் லைட்டாக கலந்து நீங்கள் குளித்துட்டு வந்துருங்க. பிறகு பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் காமாட்சி விளக்கை ஏற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்ளுங்கள். பிறகு உங்களால் முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு 3 பேருக்கு பார்த்தீங்கன்னா கோதுமையை வந்து நீங்கள் தானமாக கொடுத்துட்டு வாங்க. இப்படி நாம செய்துட்டு வருவதன் மூலமாக இந்த சந்திர கிரகணத்தின் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய கெடுபலன்கள், கெட்ட விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வராமல் நாம தடுத்து கொள்ளலாம். அதோடு பார்த்தீங்கன்னா நமக்கு ஏதாவது கெட்ட சக்திகள், கந்திருஷ்டிகள், பில்லி சூனியம் போன்ற ஏதாவது கெடுதல்கள் இருந்தாலுமே அதுவுமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை மறக்காம பார்த்தீங்கன்னா செஞ்சிருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் நல்ல உழைப்பாற்றல் கொண்டவர்களாக இருப்பதால எந்தவித பிரச்சனைகளையுமே சமாளித்து திறமைகளை வெளிப்படுத்தி உயர் அதிகாரிகளிடம் இருந்து பாராட்டுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது விருச்சிக ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. உடன் பணிபுரிபவர்களை சற்று அனுசரித்து நடந்து கொண்டால் உங்களுக்கு உள்ள வேலை பளு எல்லாமே பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. பிறர் விஷயங்கள்ல தேவையின்றி தலையீடு செய்வதை தவிர்த்து கொள்வது இன்னுமே உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதாக இருக்கக்கூடும். விருச்சிக ராசி அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு எதிர் நீச்சல் போட்டால் ஏற்றத்தை பெறக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. வரவேண்டிய நல்ல வாய்ப்புகளானது சில நேரங்களில் தட்டி சென்றாலுமே கிடைக்க வேண்டிய வாய்ப்புகளானது தடையின்றி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. கூட்டாளிகளிடமும் உழைப்பாளிகளிடமும் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது இன்னுமே நல்லதாக உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் அமையக்கூடும்.
விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக மேற்கொள்ளக்கூடிய பயணங்களால சின்ன சின்ன அலைச்சல்களை சந்தித்தாலுமே லாபங்கள்ல பெருசா பார்த்தீங்கன்னா எந்தவித குறைவுமே இருக்காது அப்படின்னு சொல்லலாங்க. பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தி செய்ய நினைக்கக்கூடிய காரியங்கள் சற்று தள்ளி வைப்பது நல்லதாக இருக்கக்கூடும். அதிக உழைப்பு உடல் சோர்வை உண்டாக்கக்கூடும் என்பதால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடிக்கு பெருசா பிரச்சனைகள் எதுவும் கிடையாதுங்க. மேலும் விருச்சிக ராசி நேயர்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் விரதம் இருந்து நவக்கிரகத்துல செவ்வாய் பகவானுக்கு தீபமேற்றி வழிபட எல்லா நன்மைகளும் உண்டாக ஆரம்பிக்குங்க. உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்க கொடுங்க. உடல் ஆரோக்கிய ரீதியாக நீங்க எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதற்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்டகரமான கிழமைகள் அப்படின்னு பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை சிறப்பான நாட்களாக இருக்க போகிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்டகரமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது மார்ச் 29 மற்றும் 30ஆம் தேதி சிறப்பாக இருக்குங்க. உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பெருசாக எதுவும் கிடையாது. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மற்ற விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. பெருசாக உங்களுக்கு ஓரளவுக்கு எல்லா வகையிலையுமே நன்மைகள் அதிகமாக நடக்க போகுது என்று சொன்னாலுமே ஒவ்வொரு விஷயங்கள் புதிதாக தொடங்கும் போது அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்தோடு கண்ணும் கருத்துமாக செய்துட்டு வருவதன் மூலமாக சில பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்க கொடுங்க. அதே போல செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமான வழிபாடு செய்துக்கோங்க. முருகனுடைய அருளாசியால உங்களுடைய வீடுகளில் எல்லா விதமான நன்மைகளும் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.